ஹோசூரில் உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி இருக்குது, அந்த ப்ராப்பர்ட்டியை நீங்கள் சேல் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, பட் எப்படி சேல் பண்ணுறது அப்படின்னு உங்களுக்கு தெரியல அப்படின்னா நீங்கள் கவலைப்படாதீங்க. Nine five eight five one seven eight seven zero three அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களோட இடத்த வந்து பார்த்து வெரிஃபை பண்ணிவிட்டு சேல் பண்ணி கொடுக்குறோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். All Indians welcome to S T S Hosur. இன்றைக்கி ப்ராப்பர்ட்டி பார்க்குறதுக்காண்டி நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஹோசூர்லேருந்து பாகலூர், பாகலூர்லேருந்து சர்ஜாபுரா. ஸோ பாகலூர்லேருந்து சர்ஜாபுரா வழியாக பெங்களூர் போகிறதுக்கு ஒரு ரூட் இருக்குது. ஸோ அந்த சர்ஜாபுரா ரூட்டில் ரோட் பாயிண்டில் இருக்கக்கூடிய அப்ரூவ்டு உள்ள லேஅவுட்டில் east south corner plot sale வந்திருக்கு. இது ஒரு இண்டிவிஜுவல் பிளாட் சேல். இதை நீங்கள் பை பண்ணிவிட்டு ஹவுஸ் பில்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு விருப்பம் இருக்கும் பட்சத்தில் நாங்களும் ஹவுஸ் பில்ட் பண்ணி தருவோம். தொடர்ந்து வீடியோ வாட்ச் பண்ணுங்கள். ஹோசூரில் ப்ராப்பர்ட்டி வாங்கணும் அப்படின்னு உங்களுக்கு ட்ரீம் இருந்தால் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஹோசூர்லேருந்து டென் கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ரீச் ஆயிடலாம். பாகலூர்லேருந்து one kilometre towards Sarjapura road. இங்கேருந்து சர்ஜாபுராவுக்கு ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் கிலோமீட்டர் வரும். அங்கேருந்தே உங்களுக்கு பெங்களூர் டவுன் ஸ்டார்ட் ஆயிரும். பெங்களூரில் ஸ்டே பண்ணியிருக்கவங்களுக்கு அவுட்டரில் ஒரு அப்ரூவ்ட் லேஅவுட்டில் கேட்டட் கம்யூனிட்டி லேஅவுட்டில் இண்டிவிஜுவல் சைட் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை சூஸ் பண்ணுங்கள். என்னுடைய ஃபேஸிங் வந்து ஈஸ்ட் அண்டு சவுத் கார்னர் ரெண்டு சைடுமே ரோடு இருக்குது. என்னுடைய சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி சிக்ஸ்க்கு ஃபார்ட்டி ஃபைவ், டோட்டலாக thousand six hundred and twenty square feet இருக்குது. சென்ஸில் பார்த்தோம்னா உங்களுக்கு ஃபோர் சென்ட்ஸ் கிட்ட வரும். யாருக்காவது இந்த ப்ராப்பர்ட்டி தேவை அப்படின்னு நினச்சிங்கன்னா nine five eight five one seven eight seven zero three அப்படிங்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இதனுடைய டோட்டல் ப்ரைஸ் வந்து ஸ்கொயர் ஃபீட் வந்து two thousand three hundred rupees. இதில் வந்து நெகோஷியபிள் இருக்குது. யாருக்காவது இந்த ப்ராப்பர்ட்டி சம்மந்தமான டீட்டெயில்ஸ் தேவை இல்லை பை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா nine five eight five one seven eight seven zero three அப்படிங்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் கால் பண்ணுறப்ப கால் ரீச் ஆகல, ஏதாவது இஷ்யூ இருக்குன்னா வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ரிப்ளைஸ் வரும். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே நான் thanks பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு யூஸ்ஃபுல்லான ப்ராப்பர்ட்டியை நான் உங்களுக்கு தருவேன் நம்புகிறேன். பை.